ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மொறு மொறுன்னு காராசேவு பத்தே நிமிஷத்தில் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். கடலை மாவு ரெண்டு கப் எடுத்துக்கிறேன் இந்த கப்பில். அதே கப்பில் அரை கப் பச்சரிசி மாவு எடுத்துக்கிறேன். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கிறேன். தனி மிளகாய் பொடி அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஏன்னா மிளகு சேர்ப்போம், காரமாக இருக்கும், அதனால் அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது பெருங்காய பொடி கால் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது வந்து கடலை மாவு கேஸு, அதனால் இது ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும், செரிமான சக்தியும் அதிகரிக்கும். மிளகு வந்து இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன், அரை அரை டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை வந்து இடித்து சேர்த்துக்குவோம். மிளகு வந்து இடித்து எடுத்துக்கிட்டேன். இதை அதில் சேர்த்து நல்லா பெசரி விட்டுக்குவோம். இந்த த எண்ணெய் சூடான எண்ணெயை இந்த கொதி காராசேவு புளிக்கிறோம்ல, அந்த எண்ணெயவே ரெண்டு கரண்டி எடுத்து சின்ன ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு தான் இருக்கும் அந்த கரண்டி. இதில் ரெண்டு கரண்டி ஊற்றிக்கிறேன். நீங்கள் எண்ணெய்க்கு பதிலாக நெய், பட்டர் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். அது வந்து சூடாக இருக்கும் எண்ணெய், அதனால் கரண்டியை வச்சு ஃபஸ்ட்டு கிண்டி விட்டுக்கணும். இது தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவை பிசைஞ்சுக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் பிசைஞ்சிடக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் பிசையக்கூடாது. மாவை பிசைஞ்சுக்கிட்டேன். இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். அமுக்குனா ஈஸியாக அமுங்குற மாதிரி இருக்கணும். ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, எண்ணெய் குடிச்சிடும். இப்போ புழிஞ்சு எடுத்துக்குவோம். இந்த மாதிரி ஓட் மூணு ஓட்டை இருக்குல்ல, அந்த இதில் புழிஞ்சு எடுத்துக்குவோம். இடியாப்பம் உரல்ல நல்லா இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு இதில் வச்சுக்கணும். இப்போ புழிஞ்சுக்குவோம். எண்ணெய் சூடாகிக்கிட்டு இருக்கு, புழிஞ்சுக்குவோம். எண்ணெய் நல்லா சூடாகிருக்கு. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். இந்த மாதிரி நிறைய புளியக்கூடாது, கொஞ்சமாக புழிஞ்சுக்குவோம். நல்லா வேகட்டும். உடனே கரண்டியை வச்சு திருப்பிடாமல் கொஞ்சம் வெந்த உடனே திருப்பி விட்டுக்கணும். கரண்டிக்கு உள்ளே வச்சு இப்படி கட் பண்ணி விடலாம். அதை விட நம்ம வெந்ததுக்கப்புறம் வெளியில் எடுத்துக்கிட்டு நொறுக்கி விட்டுக்கலாம், அது ஈஸியாக இருக்கும். எண்ணெயை ஏதாவது கையில் பற்றாமல் நல்லா வெந்ததுக்கப்புறம் அப்படியே எடுத்து வெளியில் வச்சு நொறுக்குவோம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும், அப்போ தான் எல்லா சைடும் நல்லா வேகும். இப்போ வெந்துருச்சு, எடுத்துக்குவோம்.
இதே மாதிரி எல்லா மாவையும் புழிஞ்சு எடுத்துக்குவோம். அது நிறைய புளியக்கூடாது ஒரே டயத்தில், கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக புழிஞ்சு எடுத்துக்கணும். எல்லா மாவையும் புழிஞ்சு எடுத்துக்கிட்டேன். பாருங்கள் எவ்வளோ வந்திருக்கு காராசேவு. வந்து ஈஸி, பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்கு, எல்லா சாதத்துக்கும் சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். இந்த மழை காலம் ஸ்டார்ட் ஆக போது ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு வச்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். கடையில் முடிஞ்ச வரைக்கும் வாங்காமல் தடுக்கலாம். எப்போவாவது வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு வச்சுக்கிட்டா ஆரோக்கியமாகவும் இருக்கும். வந்து அப்படியே உடச்சி விட்டுக்கணும். எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி உடச்சி விட்டுக்கலாம். காராச்சேவு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.